வணக்க நண்பர்களே, இந்த பதிவு எதை குறிச்சுன்னா பொறாமைப்படும் மனிதர்களுக்கு தான். பொறாமை அது கேடு உண்டாக்கி அது தன்னையே அழித்து விடும் என்று சில மனிதர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து குயவன் சலவை தொழிலாளி என்று இரு நபர் இருந்திருக்காங்க. இப்போ குயவனுக்கு வந்து சலவை தொழிலாளி மேலே வந்து பொறாமை. இவன் மட்டும் எப்படி இப்படி நல்லாயிருக்கான், இவனை எப்படியாச்சுமே அழிச்சிடணும்னு ஒரு கெட்ட புத்தி. அப்போ குயவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த நாட்டு ராஜாவிடம் போய் அவன் எல்லாத்தையும் வெண்மையாக்குறேன்னு சொல்கிறல, உம்முடைய யானையில் ஒன்றை வெண்மையாக்க சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்போ ராஜா என்ன செஞ்சிருக்காரு, சலவை தொழிலாளியை கூப்பிட்டு நீ எல்லாத்தையும் வெண்மையாக்குறல, என்னுடைய யானையில் ஒன்று நீ வெண்மையாக்கி காட்டு அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டிருக்காரு. அப்போ சலவை தொழிலாளி குயவனுடைய கெட்ட புத்தியை அறிஞ்சு நம்முடைய யானையை வந்து வெள்ளையாக்கி காட்டுறேன், அதுக்கு முன்னாடி குயவனிடம் யானை அளவு ஒரு பெரிய பானை செஞ்சு கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அப்போ ராஜா என்ன பண்ணியிருக்காரு, குயவனை கூப்பிட்டு நீ யானை அளவு ஒரு பெரிய பானையை செஞ்சு கொடுக்க சொல்லுன்னு கட்டளையிட்டிருக்காரு. குயவன் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவ்வளோ பெரிய பானை செய்ய முடியல. இப்போ ராஜாவின் கோபத்துக்கு ஆளாகி தண்டனை கிடைக்கிது. இதுதாங்க தான் வெட்டிய குழியில் தானே விழுவது. இப்படித்தான் சில மனிதர்கள், சில மனிதர்கள் இல்லை பல மனிதர்கள் இப்படித்தான் இருக்காங்க. அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறது, கெட்ட புத்தி, என்ன பண்ணாலும் அவங்கள பார்த்து குறை சொல்கிறது. அவ இவங்க வந்து முன்னேறி அடுத்து முன்னேறி போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அதனால் அவங்க நல்லா இருக்காங்கன்னு ஒரு எண்ணம் வந்து இருக்காது. யாரை பார்த்தாலும் பொறாமைப்படுறது, அவங்கள தவறாகவே பேசுகிறது, அவங்க என்ன சொன்னாலுமே அதை ஆப்போசிட்டாக சொல்கிறது, தவறாகவே சொல்கிறது, இது நல்லா இல்லை, நீ பண்ணுறது சரியில்லைன்னு சொல்லி அவங்கள ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இப்படி மனிதர்கள் வந்து நிறையா இருக்காங்க. இப்போ ஒரு பூச்சி வந்து தன்னுடைய ட்ரெஸ்ஸை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து அதை ஒன்றுமே இல்லாமல் ஆக்குதோ அதே மாதிரியா தான் பொறாமைப்படும் மனிதர் வந்து அவனுடைய எண்ணமே அவனை அழித்து விடும்.